அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. வடகிழக்கு கார்னர் பிளாட்டாக இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. பட்டா லேண்டு வித் கிளியர் டாக்குமெண்ட்ஸோடு வருது. நகர் பிரிவில் வருது. mayiladuthurai டு கும்பகோணம் மெயின் ரோட்டில் மூவலூர் அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. அகலம் 35, நீளம் 50ன்னு சொல்லிட்டு 1750 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 1000 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. பீஸ்ஃபுல் ஏரியாவாக இருக்குது. நல்ல குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குறது இடம் வருது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு இபி சர்வீஸ் எல்லாம் பக்கத்துலேயும் இருக்குது. ரோடு வசதி அமைந்துள்ளது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்க சரி, விடணுங்கிறவனும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு பண்ணுங்க. தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.